பாபா சொல்றார், அங்க இங்க கண்டுபிடிக்கக்கூடிய அதிநவீனமான அறிவியல் தான் அங்க பயன்படுத்தப்படும். இல்லையா? ஆனால் இங்க இருக்கக்கூடிய அதிநவீனம் ஆக்சிடென்ட்டுக்கு ஆகுது, வாய்ப்பு இருக்கு. பட் அங்க வந்து அப்படி இல்லை, அகால மரணம். ஸ்கூலுக்கு போறது, பிக்னிக் போறது. பாபா சத்தியுகத்தை கொஞ்சம் சொல்றாரு. ராஜாக்களுக்கு நல்லா இருக்கும். ஹெலிகாப்டரை பத்தி சொல்றாரு. இந்த ஹெலிகாப்டர்னு சின்ன குடும்பத்துக்கான பிரஜைகளுக்கு அவங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல விலை மதிப்பு குறைந்த கார் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இப்படி சத்தியுகத்தை பத்தி பாபா சொல்றார். வேற என்ன சொன்னார்? சத்தியுகத்துல என்ன இருக்கும்? நெய்க்கு பஞ்சம் இல்லை.
ஆமா.
உம் இங்க உங்களுக்கு கொலஸ்ட்ரால்லாம் வராது, ஹார்ட் அட்டாக் எல்லாம் வீகனாகவும் இருக்க வேண்டியதில்லை.
வராது, வீகனாவும் இருக்க வேண்டும்.
ஆறு ஓடும், நீங்க எடுத்துக்கலாம். பாபா சொல்றார், பசுக்கள் இருக்கும் இல்லையா? நல்ல பசுக்கள் இருக்குங்கிறார். ஒரு கிளாஸ்ல கூட இருக்கு. ஜானகி தாதி சொன்னாங்க, யாரெல்லாம் வந்து மில்க் சாப்பிட மாட்டேன்றீங்களோ அவங்க சத்தியுகத்துக்கு வர மாட்டீங்கன்ட்டாங்க. இப்போ எல்லாமே இயற்கையாக எங்க மாடுகள் வளர்றது இல்லை. அதனால சொல்றேன்.
யோக சக்தி மூலமா தான் நம்ம ஆயுட்காலம் கூடுகிறோம்.
கல்வி மூலியமாக செல்வம், யோகத்தின் மூலியமாக ஆரோக்கியம் இல்லையா?
வீதி யாத்திரை மூலம் கிடைக்கும்.
உம் அதனாலதான் மன்மனா பவன்ற மந்திரத்தை கொடுக்குறேன்றார். இந்த மந்திரம் என்ன பண்ணுது? மகா மந்திரம். நான் சத்தியுகத்துல இந்த மகா மந்திரம் இருக்குமா? இந்த ஞானம் இருக்குமா? மந்திரத்துக்கு அவசியமா? பாபா சொல்றாரு, மந்திரத்தின் மூலியமா, மந்திரமே எதுக்காக பண்றாங்கன்னா ஏதாவது ஒண்ணு அடையிறதுக்காக தான் ஜபிக்கிறாங்க. பாபா சொல்றாரு, அங்க அடைந்து விட்டுறீங்க, அடைந்த பிறகு எதுக்கு மந்திரம் அப்படிங்க. யோகேஸ்வரர் ரெண்டு பேருக்கும் சொல்றாங்க யோகேஸ்வரர் இல்லையா? பாபா சொல்றாரு, யாருக்கிட்டையும் நான் யோகா பண்ண வேண்டியதில்லை.
என்னென்ன சொன்னார், மேல இருந்து வரும்போது அவருக்கு ஒரு தாட்டு வருதான். இப்போ அதுக்கு அமைதி தாமம்னா பாபாவுக்கு அங்க சங்கல்பம் ஓடிட்டு இருக்குமானா பாபாவும் கூட அது பார்க்க போனோம். இப்படிதானே அவருக்கு கான்சியஸ் இருக்குமா? சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. அப்ப அப்ப எப்படி அமைதி தாமன்னு சொல்ல முடியாது? எண்ணங்கள் அற்றீங்கன்னு பாபாவுக்கு மாத்திரம் எண்ணம் இருக்கு. அந்த டிராமால அவருடைய பாட்டு வரும்போது அவருக்கு என்ன வருது? எப்படி நமக்கு டைம் வரும்போது ஆத்மா இல்லையா பூமிக்கு விதைய விழுகுதுன்ற மாதிரி தான் பாபாக்கும். அப்பதான் அவருக்கு கான்சியஸே வருது, பரமாத்மா என்னுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் கீழே இருக்காங்க அப்படின்றது அவருக்கு ஞானம் எமர்ஜ் ஆகுது, போகணும் அப்படின்னு சொல்லும்போது தான் வர்றாரு இல்லையா? வந்து யோகம் கற்றுக் கொடுக்குறார். அதனால அவருக்கு யோகேஸ்வரர்னு. ஆனா கிருஷ்ணர் ஆத்மா பல பிரிவுகள் எடுத்து அதுக்கப்புறம் பிரம்மாவா ஆகும்பொழுது அவருக்குள்ள வந்து என்ன பண்றார்? உம் அவருக்கு யோகத்தை கற்றுக் கொடுக்க. அதனால அவருக்கு யோகேஸ்வரன் பேர். ஒரு யோகம் கத்துக்கிறதுனால அவருக்கு யோகேஸ்வரன் பேர். அதனால ஸ்ரீகிருஷ்ணர் யோகத்தை கற்றுக் கொடுக்குறாரா அப்படின்னா இல்லை இல்லையா? ஸ்ரீகிருஷ்ணர் எப்போதுமே யோகம் கற்று தருவதில்லை அப்படின்றதையும் விளங்கப்படுத்துற. உம் சொன்ன போது அந்த சோலுடைய குவாலிட்டி இல்லையா, கடைசி ஜென்மத்து வரைக்கும் அது சொன்னார்ல பாபா. உங்களுக்கு வந்து அரைக்கல்பந்தான் சுகம்னா அப்புறம் அது எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பாபா சொல்லார், முக்கால் வாசி நீங்க எப்படி இருப்பீங்க? சுகமா இருப்பீங்க. கால்வாசி தான் நீங்க கஷ்டப்படுவீங்க. அதுவும் வந்து பாபா சொன்னாரு, உங்களுடைய கர்ம கணக்கின் அடிப்படையில தான் அந்த துன்பம் வந்து வருது. அப்போ ஏன் இதை வந்து கலியுகம் அப்படிங்கிறாருன்னா, கண்டிப்பா இந்த சத்தியுகத்தை ஒப்பிடும் பொழுது இது கலியுகத்துல துன்பம். மற்றபடி நீங்க துன்பமா இருக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ மல்டி மில்லியனர் இருக்காருன்னு வச்சுக்க, பல லட்ச கோடிக்கு அதிபதியா இருக்கிறவரு நிறைய லாஸ் ஆயிட்டாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு நூறு கோடி இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க? அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்லுவோம்? ஏழைன்னு. நான் ஏழைப்பா, என்கிட்ட நூறு கோடி தான் இருக்கு. ஆனா நூறு கோடின்றது எவ்வளவு பெரிய காசு நம்ம பொறு நமக்கு பொறுத்த வரைக்கும். பாபா அப்படி கம்பேர் பண்ணி சொல்றேன். இங்க ஏழைன்றதுக்கு காரணம் வந்து இதை தவிர்த்து நீங்க உண்மையாக ஏழைகளாக இருப்பீங்களான்னு இல்லை.
ம்.
நீங்க வந்து நல்லா தான் இருப்பீங்க அப்படிங்கிற. பாபா சொல்றார் முக்தி இல்லையா? முக்தியை பத்தி சொல்றாரு, ஜீவன் முக்தியை பத்தி சொல்றாரு இல்லையா? பாபா சொல்றாரு எல்லாருமே நீங்க போர்டு போடணும்னு சொல்றாரு.
ம்.
பாருங்க, நீங்க வந்து போர்டு போடுங்க, சத்தியுகத்துக்கு எப்படி போடுறது இல்லையா? இங்க வந்து கத்துக்கங்க அப்படிங்க. எல்லாத்துக்கும் ஆதாரம் வந்து கல்வி. மரணித்து வாழுதல் அப்படின்ற பாபா சொல்றார். மரணித்து வாழ்றதுன்னா என்ன? பாபா சொல்றார் ஆத்ம உணர்வுக்கு வர்றதுக்கு பேருதான் மரணித்து வாழ் இல்லையா? பாபா சொல்றாரு சாகிறதுனா இங்க சரீர உணர்வை விடுவதுதான் மரணித்து வாழ்வது. இங்க முக்கியமானதை பாபா சொல்ற விஷயம் வந்து இது உங்களுக்கு மறந்து போயிடுது மாயையினால. இதுக்கான முயற்சி தான் இருக்கு. இப்போ பாபா வந்து வெளியில இருக்கிறது எங்கிட்ட வித்தியாசம் இருக்குன்னா, பாபா கல்வியாளராக இருக்கிறார், கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். இது பள்ளிக்கூடம் இங்கிறது. லௌகிக்கத்துல கூட கல்வி நிலையத்துக்கு போனா பையனுக்கு ஆசிரியருடைய நினைவு. அவ்வளோதான். நீங்க கல்வி நிலையத்துல நீங்க உங்க கான்சியஸை சேஞ்ச் பண்ணணும். பாபாவை அந்த இடத்துல நீங்க ஃப்ரெண்டா நினைச்சா ஃப்ரெண்டு கூட விளையாட்டு இருப்பீங்க, அவங்ககிட்ட ஏதாவது பேசிட்டு இருப்பீங்க, படிப்புல கவனம் போகாது இல்லையா? அதனால பாபா சொல்றாரு, அந்த இடத்துல நீ என்னவா நினைக்கிற? என்ன ஆசிரியரா நினைச்ச, ஆசிரியரா நினைச்சாதான் உனக்கு கல்வி மேல அட்டென்ஷன் போகும் இல்லையா? இல்லைன்னா ஓ பாபா சொல்றாரு, ஒரு இடத்துல நான் உங்களுக்கு அப்பான்றார், அதே நேரத்துல நான் தர்மராஜன் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவேன். இப்போ உங்களுக்கு தர்மராஜன் என்ன ஞாபகம் வந்துடும் அப்படின்னு காட்ட மாட்டாங்க. இப்போ அதில் கடைசியில் வாதம் பிரதிவாதம் தான், வேற எதுவுமே இருக்காது.
ம்.
இப்போ நீங்க அங்க என்ன பண்ண முடியாது, சலுகை காட்ட முடியாது உங்க மேல.
ம்.
அப்போ ஒவ்வொரு இதுக்கு என்ன இருக்குது, ஒரு ரோல் இருக்கு இல்லையா? அதை நீங்க புரிஞ்சுக்கணுன்றார் இல்லையா? இன்னொன்று கர்மாதீத்த நிலை அப்படிங்கிறார் இல்லையா? கர்மாதீத நிலைன்னா அது முழுமையான தூய்மை நிலை அப்படின்ற. இன்னொன்று பாபா சொல்லுவார், விநாசத்தை பத்தி பேசினார் இன்னைக்கு. விநாசம் வந்து இயற்கை அனர்த்தங்களும் நடக்குது, இது நடந்துதான் ஆகணும்ன்ற. ஏன்னா அப்பதானே வந்து மாற்றம் அடையும். மாற்றம் அடைகிறதுக்குன்னா என்ன பண்ணணும்? இப்போ பயிர் நல்லா வளர்ந்து அறுவடையெல்லாம் பண்ண பிறகு திரும்பியும் வந்து பயிரிடணும் அப்படின்னு சொன்னா நிலத்தை என்ன வேண்டி இருக்குது? உழ வேண்டியிருக்கு. குப்பைகள்லாம் எடுத்து ஒரு இடத்துல போட்டு அதை என்ன பண்றாங்க? எரிக்கிறாங்க. தோட்டங்களெல்லாம் அப்படிதானே, குப்பைகள்லாம் போட்டு எரிப்பாங்க, அதை மக்க வைப்பாங்க. ஸோ பாபா சொல்றார், அது விநாசத்தை நீங்க எப்படி எடுத்து ஸோ பாபா சொல்றார், அது விநாசத்தை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்கின்ற இல்லையா? இப்போ கண்டிப்பாக விநாசம் என்பது இடம்பெறும், அது வந்து நன்மைக்கின்ற. அதனால நாடகத்துல நம்பிக்கை வேண்டியன்றார். எந்த வகையான இல்லையா? சில நேரங்கள்ல நாடகத்தை இந்த சுழற்று சுழன்று வரக்கூடிய, ஆனா நூறாயிரக்கணக்கான வருஷம் எழுதிட்டாங்க இல்லையா? அதுல நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு, அசுரர்கள் தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுல நம்பிக்கை இருக்கியான்னு கேட்கிறார். அதனால கடைசி நேரத்துல என்ன வரும்னாரா, விநாச காலத்துல பார்ப்பதற்கு உங்களுக்கு என்ன வேணுன்றாரு? தைரியம் வேணுன்றார். தைரியம் இருந்தாதான் நீங்க என்ன பண்ண முடியும்? காட்சிகளை பார்க்க முடியும். எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கணும் போது அது நமக்கு, அதே லண்டன்ல நடக்குதுன்னு எப்படி இருக்கும்? அதே நம்ம வீட்டு பக்கத்துல நடக்குதுன்னா பாபா சொல்றாரு, அது தைரியம் வேணுன்றார். அதனால இன்றைக்கு நீங்க தொடர்ந்து திரும்பி முதல் பாடத்தை வராது இல்லையா? இந்த ஆத்மா என்ற உணர்வுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பயிற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆயிடும்? சரீர உணர்வு துண்டிக்கப்படும் அப்படின்னு.